லைக் பண்ணுங்க, ஷேர் இந்த வீடியோ லைக் கமெண்ட் பண்ணுங்க. இது உங்கள் ஆஷா பில்டர்.
வணக்கம், நான் உங்கள் சீனிவாசன். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க வீடு பார்த்தீங்கன்னா 2 BHK. எப்படின்னு கேட்டிங்கன்னா, இது பார்த்தீங்கன்னா 2 பெட்ரூமு, ஒரு ஹாலு, ஒரு சிட் அவுட்டு, ஒரு கிச்சனு, ஒரு பாத்ரூம் ஒன்று உங்களுக்கு இதில் ஃபுல்லாக நம்ம கொடுத்துருக்கோம். ஒரு பெட்ரூமுக்கு மட்டும் அட்டாச்சில் கேட்டிருந்தாங்க. இன்னொரு பெட்ரூமுக்கு வந்து அவுட்டரில் ஒரு பாத்ரூம் வேணும்னு கேட்டிருந்தாங்க. பார்த்தீங்கன்னா இப்போ ஒன்று அட்டாச்சு கொடுத்துருக்கோம். ஃபுல்லாக நம்ம பேஸ் மட்டும் ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆகிடுச்சு. ஃபுல்லாக நம்ம எப்படி இருக்குது, எப்படி ஏன்னா உங்களுக்கு காமிக்கணுன்றதுனால இந்த வீடியோ வழியில் ஃபுல்லாக நம்ம காமிக்கிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இப்போ இந்த வாலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எப்படி பண்ணியிருக்கோன்றது, அந்த ஃபினிஷிங்காக இருக்கட்டும், அந்த லைனிங்காக இருக்கட்டும், எல்லாமே உங்களுக்கு தெரியும். ஏன்னா அதனால தான் நம்ம ஒவ்வொரு முறையும் நம்மளோட சேனலில் பார்த்தீங்கன்னா பதிவு பண்ணிகிட்ருக்கோம். இது யாராச்சும் நண்பர்கள் எடுத்து பண்ணுனாங்கன்னா அவங்களுக்கு ஒரு பெஸ்ட்டாக இருக்கும், ஒரு நல்ல ஒரு பெனிஃபிட்டாக அவங்களும் ஒரு 10 ரூபா சம்பாதிக்கக்கூடிய ஒரு மிஷினரி வாங்கி சம்பாதிக்கிற அந்த வருமானத்தை நம்ம சாதாரணமாக ஒரு 2 செட்டு 3 செட்டு போர்டை வச்சு நம்ம சம்பாரிச்சிடலாம். அதான் உண்மை. ஏன்னு கேட்டிங்கன்னா அதனால தான் நம்ம இந்த பதிவுகள்லாம் நிறைய நம்மளோட சேனலில் பதிவிட்டுன்னு இருக்கோம். பார்த்தீங்கன்னா வாங்க ஃபுல்லாக பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு இந்த வால் ஃபுல்லாக எப்படி இருக்குன்றது ஃபுல்லாகவே பார்த்தா தெரியும். பார்த்தீங்கன்னா ஒரு சிட் அவுட்டு, இது வந்து உங்களுக்கு ஹாலு பார்த்தீங்கன்னா தெரியும், இது ஹால் தான். இப்போ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இதில் இது ஒரு பெட்ரூம் வந்துடும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும். இது ஒரு பெட்ரூமு பார்த்தீங்கன்னா தெரியும், சைடு வால் ஃபினிஷிங்கெல்லாம் எப்படி இருக்குன்றது. வாங்க நம்ம எப்படி என்னென்ன பேஸ் மட்டத்தில் என்னென்ன பண்ணியிருக்கோன்றது ஃபுல்லாக உங்களுக்கு நான் காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பேஸ் மட்டம் நம்ம மண் கொட்டுறதுக்கு முன்னாடியே நம்ம செய்ய வேண்டிய வேலையெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பைப் லைனிங்கெல்லாம் கரெக்டாக நம்ம கொடுத்துடணும். அப்போ கொடுத்துட்டோம்னா நம்ம பிளானிங் தான். இப்போ நம்ம இந்த காங்கிரீட்டில் வந்து உடச்சி ஹோல்ஸ் வைக்கிறோன்னா ரொம்ப கஷ்டம். நம்ம என்ன பண்ணுவோம், வாழைக்கட்டை வச்சு விட்ருவோம். ஏன்னா அது ஒரு 4 நாள் 5 நாள் ஆச்சானா இது ஃபுல்லாக அந்த கட்டையை உருவி எடுத்துருவோம். பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் திரும்ப நம்ம பைப்பு நம்ம மண் கொட்டுறதுக்கு முன்னாடி பைப்பு பாத்ரூம்லலாம் கனெக்ஷன்லாம் கொடுத்துருப்போம். பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு பாத்ரூம் தண்ணி, கிச்சன் தண்ணி, நமக்கு பேஷன் வைக்கிறதுக்கு ஆனால் அந்த லைனிங் எல்லாமே கொடுத்துருப்போம். வாங்க பார்த்துக்கலாம். அந்த சைடில் பார்த்துங்க, உங்களுக்கு சைடில் காமிக்கிறேன் எப்படி இருக்குன்றது. பார்த்தீங்கன்னாலும் அந்த லைனிங்காக இருக்கட்டும் எல்லாமே ஃபினிஷிங்காக நான் தனியாக ஃபுல்லாகவே இந்த வீடியோவிலே அட்டாச் பண்ணுறேன். ஃபுல்லாக சுற்றி காமிச்சு கூட ஃபுல்லாக நீங்கள் பார்க்கலாம். ஃபுல்லாக நீங்கள் பார்த்தா அதில் உங்களுக்கு கண்கூட தெரியும். ஃபுல்லாக நம்ம பேஸ் மட்டும் மண் ஒரு ரூம் மட்டும் கொட்டி, ஏன்னா இது வந்து நம்ம பெரும்பாலும் மண்ணை ஃபுல்லாக கொட்டிட்டு அதுக்கப்புறம் கடப்பாரை ஒட்டி கூரை அடி விடுவாங்க நிறைய நண்பர்கள். ஏன்னா நாம் அப்படி பண்ண மாட்டோம் எப்போயுமே. நம்ம இப்போ காங்கிரீட்டை பொறுத்தவரையும் எப்படின்னு கேட்டிங்கன்னா நல்லா க்யூரிங் நல்லா கிடைக்கும். எப்படின்னு கேட்டிங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லு பார்த்தீங்கன்னா நம்ம தண்ணியை விட்டுட்டு தான் பைப் லைனிங்கில் விட்டுட்டு தான் மண்ணையை கொட்ட ஆரம்பிப்போம். ஏன்னா அந்த மாதிரி பண்ணும்போது நல்ல நல்லா இந்த கூறாடி விடுற அந்த வேலை அதிகம் வராதுங்க. ஃபுல் அண்ட் ஃபுல்லாக நம்ம தண்ணி விட்டுட்டே நம்ம மண் கொட்டும்போது என்ன பண்ணுதுன்னா ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நல்லா இந்த மண் ஃபுல்லாக அமர்ந்துக்கும், நல்ல ஒரு இதாக இருக்கும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். வாங்க உங்களுக்கு நல்லா காமிக்கிறேன். இதில் ஃபுல்லாக தண்ணி விட்டு இருக்குது. இப்போ இது விட்டு பார்த்தீங்கன்னா காலையிலே விட்டு இது பண்ணியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இப்போ நீங்கள் சாயங்காலம் பொழுது இறங்கிருச்சு. பார்க்கும்போது வெயிலை பார்க்கும்போது தெரியும் உங்களுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா சைடில் எங்கிட்டாசும் நல்லா பாருங்கள், நல்லா வந்து இந்தாண்ட வந்து காமிங்க. இப்போ எங்கிட்டாசும் பார்த்தீங்கன்னா எங்கேயாச்சும் நீங்கள் செங்கல் வீட்டில் கூறாடி விட்ருப்பீங்க, நிறைய நண்பர்கள் அனுபவம் இருக்கும். ஏன்னா அந்த கூறாடி விடும்போது அந்த தண்ணி பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட தண்ணி பார்த்தீங்கன்னா அப்படியே கனிஞ்சு வந்துகிட்டே இருக்கும், பார்த்துருப்பீங்க நீங்கள். இப்போ நம்ம இந்த ஷேர்வாலில் கட்டக்கூடிய அந்த காங்கிரீட் முறையில் நம்ம சட்டரிங் வச்சு பண்ணக்கூடிய அந்த இந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா அந்த கூறாடி விடுற அது இது நீங்கள் என்ன பண்ணி தண்ணியே ஃபுல்லாக உள்ளே நிப்பாட்டினாலுமே எங்கிட்டுமே பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன கணிசல் கூட வராது, நல்லாயிருக்கும் உங்களுக்கு. நான் அதனால தான் ஒவ்வொரு முறையும் நம்ம பதிவுகள் நம்ம கொடுத்துட்ருக்கோம் பார்த்தீங்கன்னா தெரியும். வாங்க இந்த சைடில் பார்க்கலாம். பார்த்தீங்கன்னாலும் தெரியும், இங்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னாலும் தெரியும். உங்கள் இது ஃபுல்லாக தண்ணி நிற்கிது, உங்கள் மேலே பேஸ்மெண்ட்டை ஃபுல்லாக தண்ணி நிற்கிது. இப்போ ஆனால் தண்ணி நிற்சாலும் பார்த்தீங்கன்னா இங்கே எங்கிட்டுமே ஒரு சின்ன அந்த நீர் கசிவுன்னா உங்களுக்கு தெரியும். உங்களுக்கு வேணால் பக்கத்துக்கு வாங்க, நான் விட்டு கூட காமிக்கிறேன். நீர் கசிவுது வடியுதுன்னா உங்களுக்கு ஒன்றும் இல்லைங்க, பாரு இந்த மாதிரி உங்களுக்கு வடியும். இந்த மாதிரி எங்கிட்டாச்சும் வடிஞ்சிருக்கான்னு நீங்களே பார்க்கலாம். ஆனால் உங்களுக்கு ஒரு சாம்பிள் காமிக்கணுன்றதுக்கோசரம் தான் காமிக்கிறேன். இப்படி வடிஞ்சிட்ருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாக காங்கிரீட் தான். ஆனால் இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கே எங்கிட்டுமே ஒரு சொட்டு கூட கீழே அந்த நீர் கசிவுன்றது வராது. அதே மாதிரி தான் மேலே வீடும் ஃபுல்லாக நீங்கள் வீடு இந்த ஷேர்வால் முறையில் கட்டுறீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மேலே வீடு கட்டிட்டு ஒரு குறிப்பிட்ட நாளுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ளே மழை பெஞ்சால் உள்ளுக்குள்ளே கனியும், ஓதம் அடிக்கணும்னு சொல்லுவாங்க. ஒரு சில லைனிங்கில் உள்ள ஒரு சில லைனிங்கில் பார்த்தீங்கன்னா தண்ணி அப்படியே கனிஞ்சு அப்படியே அந்த வட்ட வட்டமாக உள்ளுக்குள்ளே தெரியும் உங்களுக்கு. அந்த பட்டியெல்லாம் வச்சாங்கன்னா பிடுங்கிட்டு வந்துடும். நிறைய வீட்டில் பார்த்துருப்பாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த மாதிரி கம்ப்ளைண்ட் இதில் கண்டிப்பாக வராது. ஏன்னு கேட்டிங்கன்னா எவ்வளோ மழை பெஞ்சாலும் சரிங்க, எவ்வளோ ஒரு தண்ணியை நீங்கள் இந்த மாதிரி ஃபுல்லாக விட்டால் கூட சரி, உங்களுக்கு தண்ணின்றது வெளியில் வந்து லீக்கேஜ்ன்றது கண்டிப்பாக வரவே வராது. அதுக்கு ஃபுல்லாக நான் உத்தரவாதம் கொடுக்குறேன். ஏன்னா முழுக்க முழுக்க நம்ம இதில் ஸ்ட்ரென்த்தாக இருக்குன்றதுனால தான் ஒவ்வொரு முறையும் நம்ம இவ்வளோ தூரம் நம்மளோட பதிவுகள் நம்மளோட சேனலில் கொடுத்துட்ருக்கோம். ஏன்னா யாரோ ஒருத்தர் யூஸ் பண்ணிக்கணும். முயற்சி, ஒரு மனிதனுக்கு ஒரு முயற்சின்றது ஒன்று இருந்ததுன்னா கண்டிப்பாக நீங்கள் ஒரு சின்ன பாத்ரூமை கட்டி கூட முயற்சி பண்ணுங்கள் அப்படின்றதுனால தான் இந்த பதிவுகள்லாம் சொல்லியிருக்கோம். ஒரு சின்ன பாத்ரூம் கட்டும்போது அவங்களுக்கு அதில் தெரிஞ்சுக்கும் இப்படி எப்படி பண்ணலாம். நீங்கள் உங்களுடைய முயற்சி தான் உங்களை மேலே கொண்டு வரும். ஒரு சாதாரணப்பட்ட ஒரு தொழிலாளியாக இருக்கட்டும், அவங்கெல்லாம் இப்போ சின்ன சின்ன அளவில் எடுத்து சின்ன கூலி வேலைக்கு போயிட்டுருப்பாங்க, சின்ன சின்ன கான்ட்ராக்ட் எடுப்பாங்க. அவங்களுக்கு ஒரு 2 செட்டு போர்டை வச்சு நீங்கள் ஒரு பாத்ரூம் கட்டி பாருங்கள். கண்டிப்பாக உங்களோட முயற்சி உங்களை இன்னும் அதிகப்படியான ஒரு நல்ல ஒரு வேலை வாய்ப்பை நிறைய கொடுக்கக்கூடிய வகையில் இது அமையும், இந்த லைனிங்கில் எடுத்து செய்கிறவங்களுக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராங்குன்ற விதத்தில் பார்த்தீங்கன்னா உண்மையிலே சொல்கிறேன், இது நீங்கள் உடைக்கணுன்னாலும் உண்மையிலே என்ன முடியாது. ஏன்னா என் கை தான், நான் அடித்தாலும் காமிக்க முடியாது, என்னைய கை தான் வலிக்கும். அந்த அளவுக்கு ஃபுல்லாக ஸ்ட்ராங்கு. இப்போ நான் உங்களுக்கு தெரியும், நான் தண்ணி விட்டது ஈரம் மட்டும் உங்களுக்கு நல்லா தெரியும். இந்த வீடியோவில் வெயிலில் பார்க்கும்போது நல்லா தெரியும். ஆனால் அதே பார்த்தீங்கன்னா இந்தாண்ட ஃபுல்லாக தண்ணி நிற்கிது, அந்தாண்ட ஃபுல்லாகவே எல்லாமே தண்ணியாக நிற்கிது. இப்போ அந்த அளவுக்கு தண்ணி நின்னாலும் ஓதன்றது வராது, நல்லாயிருக்கும். பார்த்தீங்கன்னா இது ஃபுல் அண்ட் ஃபுல்லாக அவுட்ரு ஃபுல்லாக நான் 9 இன்ச்சு கொடுத்துருக்கோம். உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா 5 இன்ச்சு கொடுத்துருக்கோம் ஃபுல்லாக. அதையும் வாங்க நம்ம உள்ளுக்குள்ளே எப்படி இருக்குன்றதை நம்ம ஃபுல்லாக நம்ம தனியாக இது உங்களுக்கு இந்த வீடியோவின் வழியில் நான் அட்டாச் பண்ணுறேன்.
இந்த வீடியோ பார்த்த அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறோம்.
லைக் பண்ணுங்க, ஷேர் இந்த வீடியோ லைக் கமெண்ட் பண்ணுங்க.